அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Matheswaran. REAL656 சேனலில் இருந்து உலகமே ஒரு அதிசயம். அதன் ஒவ்வொரு மூலையிலும் நாம் அறியாத மர்மங்களும் விடை காணாத புதிர்களும் புதைந்து கிடக்கின்றன. சில இடங்கள் நம் வரலாற்றை பேசுகின்றன, சில இடங்கள் இயற்கையின் பிரம்மாண்டத்தை உணர்த்துகின்றன. ஆனால் சில இடங்கள் இருக்கின்றன, அவை காலம் காலமாக மனித குலத்தின் அறிவுக்கு சவால் விடுத்து கொண்டே இருக்கின்றன. அங்கு நடந்தவை என்ன, அவற்றை உருவாக்கியது யார், எதற்காக உருவாக்கப்பட்டன என்ற கேள்விகளுக்கு இன்றும் நம்மிடம் பதில்கள் இல்லை. இன்று நாம் பார்க்க போவது அத்தகைய மர்மங்கள் நிறைந்த 7 இடங்களை பற்றித்தான். நம்ப முடியாத கட்டிடக்கலை, வேற்றுக்கிரக வாசிகள் பற்றிய கோட்பாடுகள் அல்லது காலம் கடந்து நிற்கும் கலை படைப்புகள். வாருங்கள், உலகின் இந்த 7 மர்ம புதிர்களுக்குள் ஒரு பயணத்தை தொடங்குவோம். நண்பர்களே, நாம் இப்பொழுது பார்க்கவிருக்கும் முதல் மர்மம் ஒரு மலை. ஆனால் இது நீங்கள் இதுவரை பார்த்த எந்த மலையைப் போலவும் இருக்காது. இதன் பெயர் மவுண்ட் ரோரைமா. தென் அமெரிக்காவில் வெனிசுலா, பிரேசில் மற்றும் கயானா ஆகிய 3 நாடுகளின் எல்லைகள் சந்திக்கும் இடத்தில் மேகங்களுக்கு மத்தியில் உயர்ந்து நிற்கும் ஒரு பிரம்மாண்டமான பீடபூமி இது. இது ஒரு சாதாரண மலை அல்ல, இது ஒரு டேபிள் மவுண்டைன். அதாவது இதன் உச்சியில் ஒரு பெரிய தட்டையான பரப்பு இருக்கும். சுற்றிலும் செங்குத்தான பாறைகள் இருக்கும். ஒரு ராட்சத மேசை போல வானத்தில் மிதப்பது போன்ற தோற்றத்தை கொடுக்கும். மவுண்ட் ரோரைமா பூமியின் பழமையான புவியியல் அமைப்புகளில் ஒன்றாகும். சுமார் 2 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவானது என்று ஆராய்ச்சியாளர்கள் நம்புகிறார்கள். ஆம், 2 பில்லியன் ஆண்டுகள். இந்த மலை பல மில்லியன் ஆண்டுகளாக புவியியல் மாற்றங்கள், அரிப்புகள் மற்றும் தட்பவெப்பநிலைக்கு உட்பட்டும் இன்றும் அதன் பிரம்மாண்டமான தனித்தன்மையை பாதுகாத்து வருகிறது. இதன் உயரம் சுமார் 9220 அடி. ஆனால் இதை உயரத்தால் மட்டும் அளவிட முடியாது. இதன் உச்சியில் இருக்கும் தட்டையான பரப்பு சுமார் 31 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டது. இது ஒரு பெரிய நகரத்தின் பரப்பளவை விடவும் மிகவும் பெரியது. இந்த பீடபூமியின் உச்சிக்கு செல்வது என்பது ஒரு சவாலான காரியம். சுற்றிலும் செங்குத்தான பாறைகள் இருப்பதால் கால்நடையாக செல்ல ஒரே ஒரு வழி மட்டுமே உள்ளது. அதுவும் மிகவும் கடினமானது. அதனால்தான் இந்த இடம் இழந்த உலகம், அதாவது லாஸ்ட் வேர்ல்டு என்று அழைக்கப்படுகிறது. ஏன் இழந்த உலகம்? மவுண்ட் ரோரைமாவின் தனித்துவமான சூழல் அதற்கு ஒரு காரணம். இதன் உச்சியில் எப்போதும் மேகங்கள் சூழ்ந்திருக்கும், மழைப்பொழிவு அதிகம் இருக்கும்.
இந்த தனித்துவமான தட்பவெப்பநிலை அரிய மற்றும் வேறு எங்கும் காண முடியாத தாவரங்கள் மற்றும் விலங்கினங்களின் வாழ்விடமாக அமைந்துள்ளது. இங்குள்ள பல தாவர வகைகள், சிறு பூச்சிகள், தவளைகள் மற்றும் ஊர்வனங்கள் பூமியின் வேறு எந்த இடத்திலும் காண முடியாதவை. இவை கோடிக்கணக்கான ஆண்டுகளாக மற்ற உலகத்துடன் எந்த தொடர்பும் இல்லாமல் தனிமைப்படுத்தப்பட்டே வாழ்ந்து வருகின்றன. ஒருவேளை டைனோசர்கள் காலத்து உயிரினங்கள் இன்னும் இங்கு வாழ்ந்து கொண்டிருக்கலாம் என்ற வதந்திகளும் உண்டு. சார் ஆர்தர் கோனன் டாயல் எழுதிய the last world என்ற புகழ்பெற்ற நாவலுக்கு இந்த மவுண்ட் ரோரைமா தான் உத்வேகமாக அமைந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மலையின் உச்சியில் இருக்கும் பாறைகளின் அமைப்பு மிகவும் வித்தியாசமானது. தண்ணீர் அரிப்பின் காரணமாக பல வினோதமான வடிவங்களில் பாறைகள் உருவாகியுள்ளன. சில பாறைகள் மனித உருவங்கள் போலவும் சில பாறைகள் விலங்குகளின் உருவங்கள் போலவும் காட்சியளிக்கின்றன. இந்த மலைக்கு மேலே நடப்பது என்பது வேறு ஒரு கிரகத்தில் நடப்பது போன்ற ஒரு அனுபவத்தை கொடுக்கும். எங்கு பார்த்தாலும் பிரம்மாண்டமான பாறைகள், அரிய தாவரங்கள் மற்றும் மேகங்கள் தவழ்ந்து செல்லும் காட்சிகள் பார்ப்பவர்களை மிரள வைக்கும். மவுண்ட் ரோரைமாவில் உள்ள நீர்வீழ்ச்சிகள் ஒரு தனிச்சிறப்பு. மலையின் உச்சியில் சேரும் மழை நீர் செங்குத்தான பாறைகளின் விளிம்புகளில் இருந்து அருவிகளாக கொட்டுகிறது. இந்த அருவிகள் மலையின் உச்சியில் இருந்து அடிவாரத்தை நோக்கிய ஒரு நீண்ட மெல்லிய கோடு போல காட்சியளிக்கின்றன. இவைதான் உலகின் மிக உயரமான நீர்வீழ்ச்சிகளில் பலவற்றின் ஆதாரங்கள். இந்த நீர் இறுதியில் அமேசான் நதியுடன் கலக்கிறது. இந்த மவுண்ட் ரோரைமா பல பழங்குடியின மக்களின் புனித இடமாக பார்க்கப்படுகிறது. பெமோன் போன்ற உள்ளூர் பழங்குடியினர் இந்த மலையை கடவுளின் இல்லமாகவோ அல்லது ஒரு ஆன்மீக சக்தியின் இருப்பிடமாகவோ கருதுகின்றனர். இந்த மலைக்கு செல்வதற்கு முன் சடங்குகள் செய்வதும் அதன் மீது புனிதமான நம்பிக்கைகளை கொண்டிருப்பதும் இவர்களின் வழக்கம். இந்த பழங்குடி மக்களின் கதைகளில் இந்த மலையை பற்றி பல மர்ம கதைகள் உண்டு. ஒரு ராட்சத மரத்தின் அடிப்பாகம்தான் இந்த மலை என்றும் அதிலிருந்துதான் உலகின் அனைத்து பழங்களும் உருவாயின என்றும் ஒரு கதை சொல்கிறது. இது ஒரு கற்பனையாக இருந்தாலும் இந்த மலையின் தனித்துவமான தோற்றம் அத்தகைய கதைகளுக்கு வலு சேர்க்கிறது. மவுண்ட் ரோரைமாவில் மேகங்கள் சில நேரங்களில் மிக கீழ் இறங்கி வரும்போது ஒரு விசித்திரமான ஒளியை உருவாக்குகின்றன. இது புரோக்கன் ஸ்பெக்ட்ரம் என்று அழைக்கப்படுகிறது. உங்கள் நிழல் மேகங்களுக்கு மேல் ஒரு பெரிய உருவம் போல தோன்றும். அதை சுற்றி ஒரு ஒளிவட்டம் காணப்படும். இந்த காட்சிகள் இந்த இடத்திற்கு ஒரு மாயாஜால தோற்றத்தை கொடுக்கின்றன.
இன்று வரை மவுண்ட் ரோரைமாவின் பல பகுதிகள் மனிதர்களால் ஆராயப்படாமலேயே இருக்கின்றன. அதன் உச்சியில் உள்ள பல குகைகள், பள்ளத்தாக்குகள் மற்றும் அரியணை சுற்றுச்சூழல் அமைப்புகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படாமல் உள்ளன. அதன் தனிமைப்படுத்தப்பட்ட தன்மை அதன் ரகசியங்களை இன்னும் பாதுகாத்து வருகிறது. இது ஒரு மலை மட்டுமல்ல, இது ஒரு உயிர் வாழும் வரலாறு. இது மில்லியன் கணக்கான ஆண்டுகளாக புவியியல் மாற்றங்கள், இயற்கையின் சவால்கள் மற்றும் மனிதனின் கற்பனை என அனைத்தையும் தாண்டி நிற்கும் ஒரு மர்ம புதையல். மவுண்ட் ரோரைமா இன்றும் ஏன் உலகின் 7 பெரிய மர்மங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது என்பதை நாம் இதன் மூலம் உணரலாம். இது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. அதே நேரத்தில் இயற்கையின் பிரம்மாண்டம் மற்றும் அதன் மறைக்கப்பட்ட ரகசியங்களை பற்றி சிந்திக்க வைக்கிறது. அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது கெலிமுட்டு ட்ரை கலர்டு லேக்ஸ், அதாவது 3 விதமான நிறங்களில் உள்ள ஏரிகள். நாம் இப்போது செல்லவிருக்கும் அடுத்த மர்மம் இந்தோனேசியாவின் புளோரஸ் தீவில் அமைந்துள்ள கெலிமுட்டு எரிமலையின் உச்சிக்கு. இது ஒரு சாதாரண எரிமலை அல்ல. இந்த எரிமலையின் உச்சியில் 3 ஏரிகள் இருக்கின்றன. 3 ஏரிகளா? அதில் என்ன மர்மம் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் இந்த 3 ஏரிகளும் ஒரு தனித்துவமான அம்சத்தை கொண்டுள்ளன. அவைதான் அவற்றின் நிறங்கள். கெலிமுட்டு ஏரிகள் 3 வெவ்வேறான நிறங்களில் காட்சியளிக்கின்றன. பெரும்பாலான நேரங்களில் ஒரு ஏரி நீல நிறத்திலும், மற்றொரு ஏரி பச்சை நிறத்திலும், மூன்றாவது ஏரி கருப்பு அல்லது சிவப்பு கலந்த பழுப்பு நிறத்திலும் இருக்கும். இவை ஒரே எரிமலையின் உச்சியில் அருகருகே அமைந்திருந்தாலும் ஒவ்வொரு ஏரியின் நிறமும் தனித்துவமானது. இதை நீங்கள் நேரில் பார்க்கும்போது உங்கள் கண்களையே உங்களால் நம்ப முடியாது. இந்த நிற மாற்றம்தான் கெலிமுட்டு ஏரிகளின் மிகப்பெரிய மர்மம். இந்த ஏரிகளின் நிறங்கள் அவ்வப்போது மாறுகின்றன. சில சமயங்களில் நீல நிற ஏரி பச்சை நிறமாக மாறலாம், பழுப்பு நிற ஏரி சிவப்பு நிறமாக மாறலாம், அல்லது பச்சை நிற ஏரி கருப்பு நிறமாக கூட மாறலாம். இந்த நிற மாற்றங்கள் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல், எந்த ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியும் இல்லாமல் நிகழ்கின்றன. கடந்த சில தசாப்தங்களாக இந்த ஏரிகளின் நிறங்கள் பலமுறை மாறிக்கொண்டே இருக்கின்றன. ஏன் இந்த நிறமாற்றம்? இதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. ஆராய்ச்சியாளர்கள் பல ஆண்டுகளாக இந்த மர்மத்தை அவிழ்க்க முயற்சி செய்து வருகின்றனர். இந்த ஏரிகளின் நிறமாற்றம் எரிமலையின் செயல்பாடுகள் தொடர்புடையது என்று அவர்கள் நம்புகிறார்கள். எரிமலையின் அடியில் இருந்து வெளிவரும் வாயுக்கள் ஏரிகளில் உள்ள கனிமப் பொருட்களுடன் வினைபுரியும் போது இந்த நிறமாற்றம் நிகழலாம் என்று ஒரு கோட்பாடு கூறுகிறது. கெலிமுட்டு ஏரிகள் ஒவ்வொன்றும் ஒரு தனிப்பட்ட ரசாயன அமைப்பை கொண்டிருக்கின்றன. அதாவது ஒவ்வொரு ஏரியிலும் உள்ள இரும்பு, கந்தகம், மெக்னீசியம், கால்சியம் போன்ற கனிமங்களின் அளவுகள் வேறுபடுகின்றன. எரிமலை வாயுக்கள் இந்த கனிமங்களின் மீது செயல்படும் போது அவை ஆக்சிஜனேற்றம் அடைந்து ஏரியின் நீரின் நிறத்தை நிறமாக்குகின்றன. உதாரணமாக, இரும்பு ஆக்சிஜனேற்றம் அடையும் போது சிவப்பு அல்லது பழுப்பு நிறத்தை உருவாக்கலாம். அதே நேரத்தில் கந்தகம் ஒரு பச்சை அல்லது நீல நிறத்தை உருவாக்கலாம். ஆனால் மூன்று ஏரிகள் அருகருகே இருந்த போதிலும் ஏன் ஒரே சமயத்தில் அவற்றின் நிறங்கள் ஒரே மாதிரியாக மாறாமல் வெவ்வேறு நிறங்களில் இருக்கின்றன என்பதுதான் இன்றளவும் புரியாத புதிர். ஒவ்வொரு ஏரியிலும் உள்ள ரசாயன சமநிலை தனித்துவமாக பராமரிக்கப்படுகிறது. இது எரிமலையின் கீழ் உள்ள நிலத்தடி குழாய்கள் மற்றும் நீரோட்டங்களின் சிக்கலான அமைப்பை குறிக்கிறது. ஒவ்வொரு ஏரியும் அதன் தனிப்பட்ட கனிம மூலங்களை கொண்டிருக்கலாம். அவை ஒரே எரிமலையின் ஒரு பகுதியாக இருந்தாலும் கூட தனித்தனியாகத்தான் செயல்படுகின்றன. உள்ளூர் மக்கள், அதாவது புளோரஸ் தீவின் லியோ பழங்குடி மக்கள், இந்த கெலிமூட்டு ஏரிகளை ஒரு புனிதமான இடமாக பார்க்கிறார்கள். அவர்களின் நம்பிக்கையின்படி இறந்தவர்களின் ஆத்மாக்கள் இந்த ஏரிகளுக்குள் வந்து சேருகின்றன. ஒவ்வொரு ஏரியும் ஒரு குறிப்பிட்ட வகையான ஆத்மாவிற்கானது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இது இளம் ஆண்கள் மற்றும் பெண்களின் ஆத்மாக்கள் செல்லும் ஏரி. இது பெரும்பாலும் நீல நிறத்தில் இருக்கும். இது வயதானவர்களின் ஆத்மாக்கள் செல்லும் ஏரி. இது பெரும்பாலும் பச்சை நிறத்தில் இருக்கும். இது தீய ஆவிகள் அல்லது தவறு செய்தவர்களின் ஏரி ஆத்மாக்கள் செல்லும் ஏரி. இது பெரும்பாலும் சிவப்பு அல்லது கருப்பு கலந்த பழுப்பு நிறத்தில் என்றும் இருக்கும் அவர்கள் நம்புகிறார்கள். இந்த நிறமாற்றங்கள் ஆத்மாக்களின் மனநிலையை குறிக்கின்றன அல்லது அவை ஒரு உலகத்தில் இருந்து மற்றொரு உலகத்திற்கு பயணிப்பதை குறிக்கின்றன என்று உள்ளூர் மக்கள் நம்புகிறார்கள். இந்த ஏரிகளை பார்க்கச் செல்பவர்கள் தங்கள் முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காக சடங்குகள் செய்வதும் உண்டு. இந்த உள்ளூர் கதைகள் இந்த இடத்திற்கே ஒரு ஆன்மீக மற்றும் மர்மமான சூழலை வழங்குகின்றன. கெலிமூட்டு ஏரிகள் இன்றும் விஞ்ஞானிகளுக்கு ஒரு புதிராகவே இருக்கின்றன. அதன் நிற மாற்றங்களுக்கான துல்லியமான காரணம் ஒரு தெளிவான விடையாக இன்னும் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு ஏரியும் தனது சொந்த ரகசியங்களை தனக்குள் வைத்துக் கொண்டிருக்கின்றன. இயற்கையின் இந்த மாயாஜாலம் மனிதனின் அறிவுக்கு சவால் விடுத்து கொண்டே இருக்கிறது. ஒரே எரிமலையின் உச்சியில் மூன்று வெவ்வேறு உலகங்கள் மூன்று வெவ்வேறு ரகசியங்களுடன் நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றன. கெலிமூட்டு ஏரிகள் இயற்கையின் ஒரு அற்புதமான படைப்பு. இது வெறும் அழகான காட்சி மட்டுமல்ல, இது ஒரு உயிர் வாழும் மர்மம். இது நம்மை சிந்திக்க வைக்கிறது. இயற்கையின் சக்திகள் எவ்வளவு ஆழமானவை மற்றும் நாம் இன்னும் எவ்வளவு குறைவாக அறிந்திருக்கிறோம் என்பதை இது நமக்கு உணர்த்துகிறது. நாம் இப்போது பார்க்கவிருக்கும் அடுத்த மர்மம் பூமியின் ஆழத்தில் புதைந்துள்ள ஒரு அற்புதமான, அதே சமயம் திகிலூட்டும் ஒரு ரகசியத்தை பற்றி. அதுதான் கொதிக்கும் ஆறு. ஆம், கொதிக்கும் ஆறு, BOILING RIVER என்று அமேசான் காடுகளின் மையப்பகுதியில் பெரு நாட்டின் ஆழமான காட்டுப்பகுதியில் அமேசான் நதியின் துணை நதிகளில் ஒன்றான ஷனாய் டிம்பிஷ்கா என்ற ஒரு ஆறு ஓடுகிறது. ஆனால் இந்த ஆற்று நீர் சாதாரணமாக இல்லை. இது கொதிக்கும் நிலையில் இருக்கிறது. இது ஒரு கொதிக்கும் நிலையில் இருப்பது எப்படி சாத்தியம்? பொதுவாக எரிமலைகளின் வாய்க்கு அருகிலோ அல்லது புவி வெப்பாற்றல் மிகவும் அதிகமாக உள்ள குறிப்பிட்ட இடங்களில்தான் அத்தகைய சூடான நீரை பார்க்க முடியும். ஆனால் ஷானாய் டிம்பிஷ்கா ஆறு ஒரு பெரிய எரிமலைக்கு அருகிலும் இல்லை. அப்படியென்றால் இந்த மர்மம் எப்படி நிகழ்கிறது? இந்த ஆற்றின் நீரின் வெப்பநிலை 90 டிகிரி செல்சியஸ் முதல் 100 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். அதாவது சாதாரணமாக சமைக்க பயன்படுத்தும் கொதிநீரின் வெப்பநிலைக்கு சமம். இந்த நீரில் தவறி விழுந்தால் கடுமையான தீக்காயங்கள் ஏற்படும். சிறு விலங்குகள், பூச்சிகள் தவறி விழுந்தால் உடனடியாக இறந்து விடுகின்றன. இந்த ஆற்றின் அருகிலேயே வசிக்கும் பழங்குடி மக்கள் இதன் சக்தியை நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த பகுதியில் ஆற்றிலிருந்து எழும் நீராவியும் சுற்றிலும் பரவும் வெப்பமும் ஒரு மாயாஜால அதே சமயம் அச்சுறுத்தும் சூழலை உருவாக்குகின்றன. இந்த ஆற்றை உலகிற்கு முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஆண்ட்ரூஸ் ரூசோ என்ற புவி விஞ்ஞானி. அவரது தாத்தா இளம் வயதில் இந்த கொதிக்கும் ஆறு பற்றிய கதையை அவருக்கு சொல்லியிருக்கிறார். ஆனால் அது ஒரு புனைக்கதை என்று ரூசோ ஆரம்பத்தில் நினைத்திருக்கிறார். பின்னர் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது அப்படி ஒரு ஆறு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்று அவரது பேராசிரியர்கள் கூறினார்கள். ஆனால் அவரது அத்தை ஒரு நாள் நான் அந்த ஆற்றை பார்த்திருக்கிறேன் என்று கூறிய போது ரூசோவுக்குள் ஒரு தேடுதல் வேட்கை கிளம்பியது. பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு ரூசோ 2011ஆம் ஆண்டு அந்த ஆற்றை கண்டுபிடித்தார். அதை நேரில் பார்த்தபோது அவர் வியப்பிலும் அதே சமயம் பயத்திலும் ஆழ்ந்து போனார். அந்த ஆறு கொதித்து கொண்டிருந்தது. அதன் நீராவி சுற்றிலும் ஒரு வெள்ளை போர்வையைப் போல சூழ்ந்திருந்தது. இந்த ஆற்றின் மர்மம் என்னவென்றால், ஒரு பெரிய எரிமலைக்கு அருகிலும் இல்லாமல் எப்படி இந்த அளவுக்கு வெப்பத்தை உருவாக்க முடியும் என்பதுதான். ரூசோ மற்றும் அவரது குழுவினர் மேற்கொண்ட ஆராய்ச்சியில் இது புவி வெப்ப ஆற்றல் மூலமாகத்தான் நடக்கிறது என்பது தெரிய வந்தது. பூமியின் அடிப்புறத்தில் இருந்து வெளிப்படும் வெப்பமான நீர் நிலத்தடி விரிசல்கள் வழியாக மேல் நோக்கி நகர்கிறது. இந்த வெப்பமான நீர் நிலத்தடி விரிசல்கள் வழியாக மேல் நோக்கி நகர்கிறது. ஷானாய் டிம்பிஷ்கா ஆற்றின் நீருடன் கலக்கும் போது ஆற்றின் மொத்த வெப்பநிலையையும் கொதிநிலைக்கு கொண்டு வருகிறது. பொதுவாக எரிமலைகள் இருக்கும் இடங்களில் இந்த நிலத்தடி வெப்பம் மேல் நோக்கி வருவது சாத்தியம்.
ஆனால் இந்த ஆற்றின் அருகே எந்த ஒரு பெரிய எரிமலையும் இல்லை என்கிறார்கள். இதுதான் இதை ஒரு தனித்துவமான மர்மமாக மாற்றுகிறது. ஒருவேளை எரிமலை குழம்பு பல மைல்களுக்கு கீழே நிலத்தடியில் புதைந்து அதன் வெப்பம் மிக ஆழமான விரிசல்கள் வழியாக இந்த ஆற்றை வந்தடைகிறதா? அல்லது இதை நாம் இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளாத ஒரு புவியியல் நிகழ்வா? உள்ளூர் பழங்குடி மக்களான அஷானிங்காஸ் இந்த ஆற்றை மாயந்துயாகு என்று அழைக்கிறார்கள். அதன் அர்த்தம் சூரியன் குளிக்கும் இடம் என்பதாகும். இந்த ஆற்றை அவர்கள் புனிதமானதாக கருதுகிறார்கள். இது அவர்களின் மூதாதையர்களால் பாதுகாக்கப்பட்ட ஒரு ஆன்மீகம் இடம் என்று நம்புகிறார்கள். இந்த ஆறு ஒரு பெரிய பாம்பால் உருவாக்கப்பட்டது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இந்த ஆறு அவர்களின் கலாச்சாரத்திலும் ஆன்மீக நம்பிக்கையிலும் ஒரு முக்கிய இடத்தை பிடித்துள்ளது. இந்த ஆற்றின் வெப்பம் பல்வேறு கனிமப் பொருட்களை நீரில் கரைத்து அதற்கு குணம் அளிக்கும் சக்தியை கொடுப்பதாகவும் பழங்குடி மக்கள் நம்புகிறார்கள். உடல் நல குறைபாடுகளுக்கு இங்குள்ள நீரை பயன்படுத்துவதும் உண்டு. அதே நேரம் பாம்பு, தவளை போன்றவை இந்த நீரில் விழுந்தால் உடனடியாக இறந்து போவதாகவும் சொல்கிறார்கள். ஆனால் அதே சமயம் அதன் அபாயகரமான வெப்பத்தை பற்றியும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் இருக்கிறார்கள். ஷானாய் டிம்பிஷ்கா ஆறு இயற்கையின் ஒரு அற்புதமான நிகழ்வு. இது பூமியின் அடியில் மறைந்திருக்கும் சக்திகளை நமக்கு உணர்த்துகிறது.
இவ்வளவு அதிக வெப்பநிலையிலும் சில அரிய வகை நுண்ணுயிர்கள் மற்றும் பாக்டீரியாக்கள் இங்கு உயிர் வாழ்கின்றன. நதியின் சூடான நீர் மிகவும் ஆபத்தானது. அதில் தவறி விழுந்தால் கடுமையான தீக்காயங்கள் ஏற்படலாம். இந்த நதியை ஆண்ட்ரேஸ் ரூசோ என்ற புவி விஞ்ஞானிதான் முதன் முதலில் அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்து உலகிற்கு வெளிப்படுத்தினார். அடுத்ததாக நாம் பார்க்கவிருப்பது CROOKED FOREST. இது போலந்தின் மேற்கு பகுதியில் கிரைஃபைனோ என்ற நகரத்திற்கு அருகில் அமைந்துள்ள ஒரு விசித்திரமான காடு. இந்த காட்டில் உள்ள பைன் மரங்கள் அனைத்தும் அடிப்பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட 90 டிகிரி கோணத்தில் வளைந்து பின்னர் மேல் நோக்கி வளர்கின்றன. சுமார் 400 பைன் மரங்கள் இந்த தனித்துவமான வடிவத்தில் உள்ளன. இந்த மரங்கள் 1930களில் நடப்பட்டதாக கருதப்படுகிறது. மரங்கள் இப்படி வளைந்திருப்பதற்கான சரியான காரணம் இன்று வரை ஒரு மர்மமாகவே உள்ளது. ஒரு பிரபலமான கோட்பாடு என்னவென்றால், இந்த மரங்கள் வளரும்போது மனிதர்களால் செய்யப்பட்ட கருவிகளை கொண்டு வேண்டுமென்றே வளைக்கப்பட்டிருக்கலாம். தளபாடங்கள் அல்லது படகுகள் போன்ற சிறப்பு பயன்பாடுகளுக்காக இது செய்யப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மற்றொரு கோட்பாடானது பனிச்சறுக்கு, தீவிர ஈர்ப்பு விசை அல்லது மரபணு மாற்றம் போன்ற இயற்கை காரணிகளை குறிப்பிடுகிறது.
ஆனால் இவை எதுவும் உறுதியாக நிரூபிக்கப்படவில்லை. இந்த காடு ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக உள்ளது. அதன் விசித்திரமான தோற்றத்திற்காக உலகெங்கிலும் இருந்து பார்வையாளர்களை ஈர்க்கிறது என்று சொல்லலாம். அடுத்ததாக இந்த பூமியில் நாம் பார்க்கவிருக்கும் மிகவும் விசித்திரமான ஒரு பகுதிதான் the sleeping city of Kalachi. அதாவது கஜகஸ்தானில் உள்ள அகோலா பிராந்தியத்தில் உள்ள ஒரு சிறிய கிராமம். 2010 முதல் 2015 ஆண்டு வரை இந்த கிராம மக்கள் ஒரு விசித்திரமான தூக்க நோயால் பாதிக்கப்பட்டனர். மக்கள் திடீரென எந்த எச்சரிக்கையும் இல்லாமல் தூங்க ஆரம்பித்தனர். சில சமயங்களில் நாட்கள் அல்லது வாரக்கணக்கில் தூங்கினார்கள். தூங்கி எழுந்தவுடன் தலைச்சுற்றல், குமட்டல், நினைவாற்றல் இழப்பு போன்ற அறிகுறிகள் இருந்தன. கிராமத்தில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள், குழந்தைகள் உட்பட இந்த நோயால் பாதிக்கப்பட்டனர். காரணம் பல வருட ஆய்வுக்கு பிறகு இந்த விசித்திரமான நோய்க்கான காரணம் என்ன என்பது கண்டறியப்பட்டது. அருகில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட யூரேனியம் சுரங்கத்தில் இருந்து கசிந்த கார்பன் மோனாக்சைடு மற்றும் ஹைட்ரோ கார்பன்கள் தான் இதற்கு காரணம் என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்தனர். இந்த வாயுக்கள் கிராமத்தின் காற்றை மாசுபடுத்தி மக்களின் மூளைக்கு ஆக்சிஜன் செல்வதை தடுத்து அவர்களுக்கு ஆழ்ந்த தூக்கத்தை ஏற்படுத்தின. 2015 ஆண்டில் கஜகஸ்தான் அரசு இந்த கிராம மக்களை வேறு இடங்களுக்கு குடியமர்த்தியது. இதன் மூலம் தூக்க நோய் பிரச்சனை முடிவுக்கு வந்தது. ஆரம்பத்தில் இது ஒரு மர்மமான நோயாக இருந்தது. விஞ்ஞானிகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் பல ஆண்டுகள் இதன் காரணத்தை கண்டறிய போராடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்க செய்தி. அடுத்ததாக நாம் பார்க்கவிருக்கும் மிகவும் வித்தியாசமான மற்றும் விசித்திரமான ஒரு இடம் எது என்னவென்று கேட்டால் பிளட் ஃபால்ஸ். ஆம், இரத்தத்தை போல் அங்கு அருவி நீர் கொட்டும். அண்டார்டிகாவில் உள்ள டெய்லர் பனிப்பாறையில் இருந்து வெளிவரும் ஒரு விசித்திரமான நீரூற்று. இந்த நீர் சிவந்த பழுப்பு நிறத்தில் இருப்பதால் பிளட் ஃபால்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. இது இரத்தம் போல காட்சியளிக்கிறது. மில்லியன் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு கடல் மட்டத்திற்கு கீழே சிக்கியிருந்த ஒரு ஏரியில் இருந்து இந்த நீர் வெளிவருகிறது. இந்த ஏரி ஆக்சிஜன் இல்லாத அதிக உப்புத்தன்மை கொண்ட ஒரு சூழலில் உள்ளது. இந்த நீரில் இரும்பு சத்து அதிகமாக உள்ளது. இந்த நீர் பனிப்பாறையின் விரிசல்கள் வழியாக வெளிப்படும் போது காற்றுடன் தொடர்பு கொண்டு இரும்பு ஆக்சிஜனேற்றம் அடைகிறது. இது இரும்பு துருப்பிடித்தலுக்கு ஒத்த செயல்முறை. இதன் காரணமாகவே நீர் சிவப்பு நிறமாக மாறுகிறது. இந்த உறை பனி மற்றும் ஆக்சிஜன் இல்லாத சூழலிலும் வாழக்கூடிய அரிய வகை நுண்ணுயிரிகள் இந்த ஏரியில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நுண்ணுயிரிகள் இரும்பு சத்தை பயன்படுத்தி வாழ்கின்றன. இந்த பிளட் ஃபால்ஸ் விஞ்ஞானிகளுக்கு செவ்வாய் கிரகம் அல்லது வியாழனின் நிலவான யூரோப்பா போன்ற பிற கிரகங்களில் உயிர்கள் எப்படி இருக்கும் என்பதை பற்றி ஆய்வு செய்ய ஒரு தனித்துவமான வாய்ப்பை வழங்குகிறது என்று நம்புகிறார்கள். 1911ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலியா புவியியலாளர் கிரிஃபித் டெய்லர் என்பவரால் இது முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. ஆரம்பத்தில் பாசிகளால் இந்த நிறம் ஏற்பட்டது என்று கருதப்பட்டது. ஆனால் பின்னாளில்தான் அது இரும்பு துகள் துருப்பிடிப்பதால் உண்டாகும் இந்த இரத்த மாற்றம் என்று சொல்லுகிறார்கள். நீரானது இரத்த கலரில் வருவது இதுவே காரணம் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அடுத்ததாக நாம் இந்த வீடியோவில் காணவிருக்கும் கடைசி மற்றும் இறுதியான ஒரு விசித்திரமான இடம்தான் தர்வாசா கேஸ் கிரேட்டர் என்று அழைக்கிறார்கள். அதாவது நரகத்தின் வாயில், ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டுமென்றால் டோர் டு ஹெல் அல்லது நரகத்தின் கதவு என்றும் அழைக்கிறார்கள். அதாவது ஆங்கிலத்தில் கேட்ஸ் ஆஃப் ஹெல் என்று பொதுவாக அழைக்கப்படுகிறது. துர்க்மெனிஸ்தானில் உள்ள காராகும் பாலைவனத்தில் அமைந்துள்ளது. 1971ஆம் ஆண்டில் சோவியத் புவியியலாளர்கள் இந்த பகுதியில் எண்ணெய் வளம் இருப்பதாக எண்ணி துளையிட்டார்கள். ஆனால் அதற்கு பதிலாக அவர்கள் இயற்கை எரிவாயு நிறைந்த ஒரு நிலத்தடி குகையை கண்டுபிடித்தனர். துளையிடும் போது நிலம் சரிந்து ஒரு பெரிய பள்ளம் உருவானது. இந்த பள்ளத்தில் இருந்து மீத்தேன் வாயு கசிய ஆரம்பித்தது. சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிப்பதை தவிர்க்க விஞ்ஞானிகள் எரிவாயுவை எரித்துவிட முடிவு செய்தனர். அவர்கள் எரிவாயு சில நாட்களில் எரிந்துவிடும் என்று எதிர்பார்த்தனர். ஆனால் 1971ஆம் ஆண்டு முதல் இன்று வரை இந்த பள்ளம் தொடர்ந்து எரிந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கும் மேலாக தீப்பிழம்புகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. இந்த பள்ளம் சுமார் 69 மீட்டர், அதாவது 226 அடி விட்டம் மற்றும் 30 மீட்டர், அதாவது 98 அடி ஆழம் கொண்டது. இரவு நேரத்தில் இந்த பள்ளம் ஒரு பிரகாசமான மற்றும் பயமுறுத்தும் ஒளியுடன் எரிந்து பாலைவனத்தின் ஒரு கண்கவர் காட்சியை உருவாக்குகிறது. இது துர்க்மெனிஸ்தானின் ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாக மாறியுள்ளது. துர்க்மெனிஸ்தான் அரசு இந்த பள்ளத்தை அணைக்க பல முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. ஆனால் இதுவரை வெற்றி பெறவில்லை. 2022ஆம் ஆண்டில் இந்த பள்ளத்தை நிரந்தரமாக அணைக்க புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுமாறு ஜனாதிபதி அவர்கள் உத்தரவிட்டார். நண்பர்களே, இந்த உலக அதிசயங்களின் மர்ம பயணத்தின் இறுதி கட்டத்தை நாம் அடைந்துவிட்டோம். நாம் கண்ட இந்த இடங்கள் ஒவ்வொன்றும் இயற்கையின் விந்தையாகவும் மனித அறிவுக்கு அப்பாற்பட்ட மர்மங்களாகவும் திகழ்கின்றன.
கொதிக்கும் நதியில் இருந்து வளைந்த மரங்கள் கொண்ட காடு முதல் தூங்கும் நகரம் வரை, ரத்தம் சிந்தும் அருவி மற்றும் நரகத்தின் வாயில் என இந்த இடங்கள் அனைத்தும் நம் கற்பனைக்கு அப்பாற்பட்டவை. நான் MATHESWARAN, உங்கள் REAL656 சேனலில் இருந்து இந்த உலகின் 7 ஆச்சரியமான மற்றும் மர்மம் நிறைந்த இடங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஒவ்வொரு இடமும் ஒரு கதையை சொல்கிறது, ஒரு புதிரை முன்வைக்கிறது. மேலும் இந்த பிரபஞ்சத்தில் நாம் அறியாத எத்தனையோ ரகசியங்கள் புதைந்துள்ளன என்பதை நினைவூட்டுகிறது. இந்த பயணத்தை நீங்கள் ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். மேலும் பல சிலிர்ப்பூட்டும் மர்மமான வீடியோக்களுடன் உங்களை மீண்டும் சந்திக்க ஆவலுடன் காத்திருக்கிறேன். நமது அடுத்த மர்ம பயணங்கள் குறித்த அறிவிப்புகளை பெறவும் REAL656 குடும்பத்துடன் இணைந்திருக்கவும் தயவு செய்து லைக் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள் மற்றும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.